பிரதோஷம் உருவான வரலாறு மற்றும் வழிபாட்டு முறைகள். இந்திராதி தேவர்கள் திருப்பாற்கடலை அடைந்து பாற்கடலைக் கடைய முயன்றார்கள். மந்திரகிரியை மத்தாகவும் சந்திரனை தரியாகவும் வாசுகி என்ற நாகராஜனை தாம்புக் கயிறாகவும் அமைத்தார்கள். திருமால் கூர்மமாகி மந்திரகிரியை தனது முதுகில் தாங்கினார். அசுரர்கள் தலைப்புறமும் தேவர்கள் வால்புறமும் நின்று கடையலானார்கள். அந்த நாள் தசமி திதி. அன்று ஒரு வேளையுண்டு திருப்பாற்கடலைக் கடைந்தார்கள். மறுநாள் ஏகாதசி பதினோராவது திதி. பாற்கடலைக் கடைந்த போது வாசுகி வருத்தந்தாங்காது பதைபதைத்து நஞ்சை உமிழ்ந்தது. கடலில் இருந்தும் நஞ்சு தோன்றியது. வாசுகி கக்கிய ஆலமும் கடலில் தோன்றிய ஆலமும் ஒன்று சேர்ந்து ஆலாலம் எனப் பேர் பெற்றது. இந்த ஆலாலம் மிக்க பயங்கரமாக வெப்பமுடன் உலகத்துக்கே முடிவு செய்வது போல் விண்ணவரை விரட்டியது. வலமாகவும் இடமாகவும் மறித்துத் துரத்தியது. திசைதோறும் தேவர்கள் நடுங்கி ஒடுங்கி ஓடினார்கள். வெண்ணிறமாக இருந்த விஷ்ணுமூர்த்தி விஷவேகத்தால் நீல நிறமானார். வானவர்கள் அஞ்சித் திருக்கைலாஞ் சென்று சிவனாரிடம் அடைக்கலம் புகுந்தார்கள். தஞ்சம் புகுந்த வானவர்கள் தேவதேவ மகாதேவ அருட்கடலே, கருணை குன்றே, தேவரீர் ஆண்டவர், நாங்கள் அடிமைகள், தேவரீர் உடையவர், நாங்கள் உடைமைகள், நாங்கள் பாற்கடலைக் கடைந்தோம், அந்த விவசாயத்தில் முதலில் விளைந்தது தேவரீருக்கு உரியது என்று கூறி முறையிட்டார்கள். ஓலமிட்ட வண்ணம் இடமாகவும் வலமாகவும் இடவலமாகவும் அவர் சன்னதி முன்னுற்ற நந்திதேவரது அண்டத்தில் ஒளிந்தனர். அண்ட சராசரங்களும் சகல தேவர்களும் சிவபெருமானை ஏகச் சிந்தனையாகத் தங்களை காத்தருளக் கோரித்துதித்த நேரமே பிரதோஷ கால நேரமாகும். கருணையே வடிவான கண்ணுதற் கடவுள் தமது அருகில் நிற்கும் சுந்தரரை பார்த்து, சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்துக்குக் கொணர்வாய் என்று பணித்தருளினார். சுந்தரர் மாலயனாதி வானவர்களால் அணுக முடியாத அதிபயங்கரமான கொடிய விஷத்தை நாவல் பழம் போலத் திரட்டி உருட்டிக் கொணர்ந்து சிவபெருமானிடம் தந்தார். கருணாமூர்த்தியான சிவபெருமான் நந்தி தேவரின் கொம்பின் நடுவில் தோன்றி அக்கொடிய விடத்தை அடியவர்களாகிய அமரர்கள் உய்ய அமுதம் போல் உண்டு அருளினார். அந்த விடம் உள்ளே சென்றால் உள்முகத்தில் உள்ள ஆறுயிர்கள் அழிந்துவிடும். ஆதலால் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்தில் தரித்தருளினார். அதனால் செம்மேனி எம்மானுடைய கண்டம் கரியதாயிற்று. அதனால் மணிகண்டர் என்று பேர் பெற்றார். இது கார்த்திகை மாதச் சனி பிரதோஷ காலமாகும். இக்கதை கடம்பவன புராணம் என்னும் மதுரை ஸ்தல புராணத்தில் உள்ளதாகும். சிவபெருமானுடைய கருணைக்கு உதாரணம் இது ஒன்று போதாதா என்று நாளம் வா என்று ஒரு பாடலை ஆதிசங்கரர் சிவானந்தலகரியில் பாடியருளினார். இவ்வாறு எம்பெருமான் நஞ்சுண்டருளிய கருணைத் திறத்தை நால்வர்களும் மற்றைய ஆன்றோர்களும் புகழ்ந்து கூறியிருக்கிறார்கள்.
இறைவன் ஆலால விஷத்தை உண்ணவில்லையானால் பிரமவிஷ்ணு இந்திராதி தேவர்கள் அன்றே மாண்டிருப்பார்கள். எல்லோருடைய கண்டத்தையும் எந்தை பிரான் கண்டந்தீர்த்தது. மாலெங்கே, வேந்தனுயர் வாழ்வெங்கே, இந்திரன் செங்கோலெங்கே, வானோர் குடியெங்கே, கோலஞ்சை அண்டங்கள் எங்கே, எந்தை பிரான் கண்டமங்கே நீலமுறாக்கால் என்கிறார் வடலூர் வள்ளலார். பரவி வானவர் தானவர் பலரும் கலங்கிட வந்தவிடம் வெருள உண்டு கந்த அருள் என் கொல் விண்ணவனே கரவின் மாமணி பொன் கொழித்திழி சந்து காரகில் தந்து பம்பை நீர் அருவி வந்தலைக்கும் ஆமாத்தூர் அம்மானே. திருஞான சம்பந்தர் இந்த விடத்தின் வெம்மையால் திருமால் நீல நிறம் பெற்றார். அதற்கு முன் அவர் வெண்ணிறமுடன் இருந்தார் என்பதை பின்வரும் பாடலால் அறிக. மலை வளர் சிறகு கண்டேன், வாரிதி நன்னீர் கண்டேன், சிலை மதன் உருவு கண்டேன், சிவன் சுத்த களம் கண்டேன், அலை கடல் கடையக் கண்டேன், அயன் சிரம் ஐந்துங் கண்டேன், சிலை எரியிரு கண் கண்டேன், கொடுத்ததை வாங்கக் கண்டேன். இந்தக் கருத்தை வலியுறுத்தும் வடமொழிப் பாடல் ஒன்று காண்க. இந்திரம் துவயஷம் அமந்த பூர்வ முதிதம் பஞ்சானனம் பத்மஜம் வார்திம் சுத்த ஜலம் சிவம் சிதக்களம் லட்சுமிபதிம் பிங்களம் சைலான் பகூகதரான ஹயான பிததா காமஞ்ச சத்விக்கிரகம் சர்வம் திருஷ்டம் இதம்மயா ரகுபதே தத்தா பஹாரம் வினா. இவ்வாறு தேவர்கள் பொருட்டு சிவபெருமான் ஆலால விஷத்தை உண்டருளியது ஏகாதசி மாலை நேரமாகும். மீண்டும் பாற்கடல் கடைந்தது. சிவபெருமான் தேவர்களை நோக்கி மீண்டும் சென்று திருப்பார் கடலை கடையுமாறு பணித்தருளினார். அமரர்களும் அசுரர்களும் மீண்டும் கடலருகில் சென்று நின்று முன்போலவே கடலைக் கடையத் தொடங்கினார்கள். பாற்கடலிருந்து இலக்குமி, ஐராவதம், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி, கௌஸ்துபமணி, சூடாமணி, உச்சைஸ்ரவம் முதலியன ஒவ்வொன்றாகத் தோன்றின. இலக்குமியை திருமால் ஏற்றுக்கொண்டார். ஏனைய பொருட்களை இந்திராதி தேவர்கள் அடைந்தார்கள். ஏகாதசியாகிய அன்று இரவு முழுவதும் உறக்கமின்றி பாற்கடலைக் கடைந்தார்கள். மறுநாள் துவாதசியன்று அதிகாலையில் அமிர்தம் தோன்றியது. அதனை தேவர்கள் பகிர்ந்து உண்டார்கள். அமிர்தம் உண்ட அவர்கள் அந்த மகிழ்ச்சியினால் துவாதசியன்று ஆடியும் பாடியும் பொழுதை போக்கினார்கள். பிரதோஷம். மறுநாள் திரையோதசி. பதிமூன்றாம் நாள் தேவர்கள் சிவபெருமானை முன்னாலே வணங்காது பொழுது போக்கிய தங்கள் குற்றத்தை உணர்ந்து சிவபெருமானிடம் பணிந்து தங்கள் குற்றத்தை மன்னித்தருளுமாறு வேண்டினார்கள். பரம கருணாநிதியாகிய சிவபெருமான் தம் கையில் டமருகம் ஏந்தி சூலத்தைச் சுழற்றி நந்திதேவரின் இரண்டு கொம்புகளிடையே ஒரு யாமம் நடனமாடினார். தருமதேவதையே நந்தியாக உள்ளார். கலைமகள் வீணை வாசிக்க, திருமகள் பாட, இந்திரன் புல்லாங்குழல் ஊத, பிரமன் தாளமிட, திருமால் மிருதங்கம் வாசிக்க சிவபெருமான் தாண்டவமாடினார்.